திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள், நற்சிந்தனையோடு துயில் உணருங்கள். அது என்ன நற்சிந்தனை? நமச்சிவாய என்ற அருமருந்து தான் நற்சிந்தனை. அந்த நமச்சிவாய என்ற அருமருந்தினை கூறிக்கொண்டே எழுங்கள், நல்லதையே பேசுங்கள், நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகிற அருளுரைகளை கேட்டு அகமகிழுங்கள். நல்லதையே பேசி நீ நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அம்பலவாணன் மீது ஆணையிட்டு கூறுகிறேன், நீங்கள் அருமையாக வாழ்வீர்கள், பெருமையாக வாழ்வீர்கள். நமச்சிவாய சொல்லுங்க. நமச்சிவாய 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 இப்படி சொல்லி சொன்னாதான் உள்ளத்திலே ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். பெருமானும் ஓடோடி வருவார் நம்மிடத்திலே. திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் குத்தப்பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் மனம் மொழி மெய்களாலே வணங்கி நான்காம் திருமுறையிலிருந்து திருநெய்த்தானம் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். திருச்சிற்றம்பலம். நேற்றும் நாம் திருநெய்த்தானம் நான்காம் திருமுறை பார்த்தோம். இன்றும் அப்படி ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு பெருமான் கொடுத்திருக்கிறார். 89வது பதிகம், நான்காவது பாடல். சில பேர் சொல்லுகின்ற பொழுதே திருமுறையை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு எந்த பதிகம் சொல்கிறாரு, எந்த பாடல் சொல்கிறாங்க அப்படிங்கிறத உன்னிப்பாக இருப்பதனால தான் நான் அதை கொஞ்சம் எடுத்து விரைவாக சொல்கிறேன். திருநெய்த்தானம் 89வது பதிகம், நான்காவது பாடல்.
நான்காம் திருமுறை நான்காவது பாடல். கொட்டு முழவரவத்தொடு கோலம் பல அணிந்து, கொட்டு முழ அரவத்தொடு கோலம் பல அணிந்து, நட்டம் பல பயின்று ஆடுவர் நாகமரைக்க ஆகம் அரைக்கசைத்து, சிட்டர் திரிபுரம் தீயழ செற்ற சிலையுடையான் இட்டமுமையோடு நின்ற நெய்த்தானத்து இருந்தவனே. திருச்சிற்றம்பலம். ஒலிக்கின்ற முழவின் ஓசை. முழவுன்னா மத்தளம், மத்தளம் ஒலிக்கின்றது. அந்த ஓசையோடு சுவாமி எப்படி இருக்காரா, பல வேடங்களை புனைந்து, ஒரு வேடம் இரு வேடம் இல்லை, பல வேடங்களை புனைந்து பல கூத்துக்களை அடிக்கடி ஆடுபவர். அடிக்கடி ஆடுபவர். இடையிலே என்ன உடுத்தியிருப்பார்? பாம்பினை உடுத்தியிருப்பார். பாம்பை அப்படியே கச்சாக அப்படியே இறுக கடை பெல்ட்டு, பாம்பு பெல்ட். சிட்டர்க்காக, சிட்டர்னு போட்டிருக்கு பாருங்க. சிட்டர்னா யாரு? நல்ல அறிவுள்ளவர்கள். சிட்டர் அறிவுள்ளவர்கள். அந்த சிட்டர்க்காக மூன்று மதில்களும் தீக்கு இரையாகுமாறு செய்தார். அப்படி அந்த தீக்கு இரையாகுமாறு செய்த அழித்த வில்லையுடையவர். அப்படிப்பட்ட சிவபெருமான் திருநெய்த்தானத்திலே அமர்ந்திருக்கிறார். எப்படி? தமக்கு விருப்பமான பார்வதியோடு இருக்கார். பார்வதியோடு விரும்பி இருப்பவர் பெருமான். கொட்டு முழவு அப்படின்னா முழவு கொட்டும், அரவம்னா ஓசை, அரவம் என்பது ஓசை. என்ன இங்கே பாரு, ஏதோ அரவம் கேட்கறது மாதிரி இருக்கே அப்படின்னா ஏதோ அரவம், ஏதோ ஒரு ஒலி கேட்குதுன்னு பொருள். அரவம். பல கோலம் அணிந்து ஆடுவார், பல நட்டம் பயின்று ஆடுவார், அரைக்கு நாகம் அசைத்து ஆடுவார். இங்கே இங்கே ஆடுவார்னு சொன்னார், ஆடுவார்னு சொன்னார் இல்லையா? பன்மையில் ஆடுவான் அப்படின்னு தான் சொல்லணும். ஒருவரை கூறும் பன்மையாம் உயர் சொல் கிளவின்னு பேர் அதுக்கு. சிட்டர்க்காக திரிபுரத்தை செற்றவர். சிட்டர்னா நான் சொன்ன முதலேயே நல்ல அறிவினர்கள், நல்ல பொறுமையுடையவர்கள். இட்டமாக பாடுவார்க்கு இல்லையாம் பாவமேன்னு விரும்பி பாடணும். அப்படி பாடினா பாவமே இல்லை. நெய்த்தானத்தில் இருந்தவனுடைய இட்டம் எது? உமையோடு நிற்றல் தான் அவருடைய இட்டம். திருச்சிற்றம்பலம்.
கொட்டு முழக்கரத்தொடு கோலம் பல அணிந்து நட்டம் பல அணிந்து பல பயின்று ஆடுவர் நாகமறை கசைத்து சிட்டரு திரிபுரம் தீயழ செற்ற சிலை உடையான் இட்டம் உமையொடு நின்ற நெய்த்தானத்து இருந்தவனே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருநெய்த்தானம் சென்று அங்குள்ள நெய்யாடி அப்பரை வணங்கி பெருமானுடைய பேராற்றல் மிக்க பேரருளை பெற்று அனைவரும் பெருவாழ்வு வாழ்வோம். மற்றவர்களையும் பெருமானது அருள் துணை கொண்டு வாழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்களிடந்து விடைபெறுபவர் அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். ஆரூரமல்லரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களை. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.